மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் மாட்டுக்கும் வள்ளி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே என்ன மாறா விருந்து சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு? வள்ளி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன்ட்ட. ஓகே அதெல்லாம் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. வீரா உனக்கு ஏதாவது வர வழியில் வாங்கிட்டு வந்தானாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேட்டாப்புல நான் வேணான்ட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. என்ன புள்ள இவன், மல்லிகைப்பூ அல்வா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க வேணாம். டேய் நீ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவனுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம தான் வந்து சொல்லணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. அப்பாடா நிம்மதியாக சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லும்போது, டேய் ரூமுக்கு வந்துட்டோம், திருப்பி ஏதாவது இடக்கு முடக்கா பேசணும்னு வச்சுக்கேன், நான் ஏதாவது பேசுனேன்னா நான் மட்டும் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க கிராஸ் ஆகுறாங்க. ஐயோ ஏ சும்மா நிறு, யாரோ ஒருத்தவங்க கிராஸ் ஆகுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்புறம் சண்டே ஆகிடுமே, நம்ம ரெண்டு பேர் பிரிஞ்சு இருக்கிறத பாயை வந்து சுருட்டி அப்படியே உள்ளே வச்சிடுறாங்க. அப்படியே வீராக்கு பக்கத்தில் தலானியை வந்து தூக்கி வச்சிடுறாங்க. என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி யார் அதுன்னு சொல்லி பதுங்கி பதுங்கின்னு கதவை மெதுவாக வந்து திறக்கிறாங்க. வள்ளி வந்து முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே மூஞ்சிக்கிட்ட வந்து டார்ச் லைட் வந்து அடிக்கிறாங்க. ஆன்னு கத்துறாங்க அந்த இடத்துல. ஏய் நான் தான்டா கத்தாத, எல்லாரும் எழுப்பி விட்டுருவ போல இருக்கே. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த நட்ட நடு நைட்டில் உனக்கு என்ன இந்த ரூம் பக்கம் வேலை, ஏன் எங்கள் தூக்கத்தை வந்து கெடுக்கிற, டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லி மாறன் வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. டேய் அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். எதுக்கா அத்தை வந்து கூப்பிடுது ஒன்றும் புரியலையே. டேய் வர வழியில் ஏதாவது சாப்பிட்ருக்க வேண்டியதானே. என்னது சாப்பாடா? உனக்கு என்ன ஆச்சு? அந்த வீட்லேயே வந்து விருந்து சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே இருக்கிற சுச்சுவேஷனில் நீ என்ன விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சது கையோட வெளியில் வந்து சாப்பிட்ணுங்கிற வீரா கிட்ட கேட்டியா? ஆமாம், அப்படியே கேட்டுட்டாலும் அப்படியே வாங்கித்தான்னு சொல்லிடுவா. ரெண்டு அடி வேணா கொடுப்பா தவிர இதெல்லாம் வந்து கேட்க முடியுமா வீரா கிட்ட அப்படின்னு சொல்லும்போது நம்மளே வீராவோட டைலாக்கும் சேர்த்து சொல்லுவோம். என்னங்க வீட்டுக்கு போகலாங்க, டயர்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா வீரா. வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. ஏய் அப்படி தாண்டா சொல்லுவா, அவளுக்கு பிடிச்சதா வந்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கி தரணும், அது மாதிரி ஏதாவது வாங்கி தர வேண்டியது தானே. அடுத்த வாட்டி வேணா யோசிக்கிறேன் அத்தை, தூக்கம் வருது அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா நீ வேற, இந்தாடா மல்லிகைப்பூ, நைட்டு யாரும் மல்லிகைப்பூ வந்து வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வீராவுக்கு பிடிக்கும்டா, போய் குடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆமாண்டா எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் உனக்கு தான் ஒன்றுமே தெரியலையே, அதை நினச்சாதான்டா எனக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இந்தா அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுவும் குர்ரா வீராக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ மல்லிகைப்பூ அல்வான்னு வேற மாதிரி இவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கும் வீராக்கும் வந்து ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேங்குது. நான் வந்து கீழே இருக்கேன், வீரா வந்து எங்கேயோ இருக்கா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டாதான் நான் ஒரு மூலையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன், அவள் கட்டிலில் வந்து சொகுசாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கிற லூட்டினால நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்குன்னு இப்படியாடா வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்கிற மாதிரி யோசிக்கும் போது, அத்தை ரொம்ப thanks அத்தை, ஆனால் இதை நீயா வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி கொடு, நான் வாங்கி கொடுத்து கொடுத்தேன்னு சொல்லாத சரியா?
மறந்து வெளியில் வச்சுட்டு வந்துட்டேன், அதனால தான் கேஷுவலாக எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லுடா வீரா கிட்டேன்னு சொன்னேன். சரி அத்தை நீ சொன்ன மாதிரி சொல்லிடுறேன்னு கதவை தாப்பப்படுறாங்க. என்ன மல்லிகைப்பூவும் அல்வாவும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க கொடுத்தாங்கம்மா, உடனே வாங்க முடியாத நான் சொல்லணும். மல்லிகைப்பூ எடுத்து எங்கள் அம்மா ஃபோட்டோ இருக்குது, எங்கள் அம்மா ஃபோட்டோவுக்கு வந்து வச்சுக்கிறேன். அல்வா வேணுமா? உத வாங்க போகிற பாரு, சாப்பிட்றதுக்கு தானே கேட்டேன், நீ என்ன ஒரு மாதிரியா வந்து முறைக்கிற? அப்பாடா அத்தை வந்து அல்வா வாங்கி கொடுத்தாங்க, இது தீரலைன்னா சந்தேகப்படுவாங்க. ஓகே உனக்கு வேணான்ட்டேன், அரை கிலோ அல்வா இருக்குது, ஓகே எனக்கு சூப்பராக வந்து சாப்பிட வேண்டியதான், ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக தூங்க போகிறோன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீராவை பார்த்துக்கிட்டே அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா உனக்கு வேணும்னா கேளுமா, நான் அது வந்து தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன்னு அவங்க மட்டும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க.